ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடைசி பந்தில் தோனி செஞ்ச ஒரு சம்பவம் இது வந்து சரியா தப்பா அப்படின்னு வந்து தெரியலை. பட் இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா மிச்சலை வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரியும் வந்து இருந்துச்சு. 32 வயசு ஆனாலுமே கூட டேரல் மிச்சல் பார்த்தீங்க அப்படின்னா தலை தெறிக்க ஓடி போய் 2 ரன்னை வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியிருக்காரு. சிஎஸ்கேவுக்கும் பஞ்சாப் கிங்ஸுக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா தோனி வழக்கமாக வந்து ஒரு 4-5 பால் தான் பிடிப்பார். பட் இந்த கேமில் 11 பால் வந்து பிடிச்சிருப்பாரு. ஆனால் வந்து பிச்சு வந்து சிஎஸ்கேவுக்கு ஃபேவராக இல்லை. சிஎஸ்கே பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்பாங்க ரன்கள் சேர்ப்பதற்கு. ருத்ராஜ் கெய்க்வாட் மட்டும் 62 ரன் அடித்து ஆரஞ்சு கேப்பை வந்து வாங்கிட்டாரு. இன்னொரு புறம் தோனி 11 பந்தில் 14 ரன் மட்டும்தான் அடிச்சிருப்பாரு. ஒரு 4 ஒரு 6 அடிச்சிருப்பாரு. கடைசி ஓவர் அர்ஷ்தீப் சிங் ஓவரில் தான் பார்த்தீங்கன்னா அதை வந்து அவர் வந்து அடிச்சிருப்பாரு. அந்த ஓவரில் பார்த்தீங்கன்னா ஒரு 13 ரன் வந்து சிஎஸ்கேவுக்கு வந்திருக்கும். அதில் வந்து 2 ஒயிட் உட்பட 11 ரன் வந்து சிஎஸ்கே வந்து அடிச்சிருப்பாங்க. அர்ஷ்தீப் சிங் வந்து நல்லா போட்டிருப்பார். தோனியை வச்சுக்கிட்டு ஒரு 4 ஒரு 6ஓட வந்து மேட்சை கண்ட்ரோல் பண்ணியிருப்பார். இதற்கு முன்னாடி தோனி களமிறங்கின போட்டிகள் எல்லாம் கடைசி 2-3 பந்தில் கண்டினியூஸாக 4 6ன்னு பறக்க விடுவார். பட் இந்த கேமில் அர்ஷ்தீப் வந்து நல்லாவே வந்து போட்டிருக்காரு. அந்த மாதிரி சூழலில் 3வது பால் அர்ஷ்தீப் வந்து போட்டிருப்பாரு, தோனி அடிச்சிருப்பாரு. பட் 6 போயிருக்காது, ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கும். ஒன் பிச்சில் அவர் வந்து கேட்ச் பிடிச்சிருப்பாரு. பட் வந்து மிச்சல் பார்த்தீங்க அப்படின்னா பேட்ஸ்மேன் எண்டுக்கு ஓடி வந்திருப்பார். ஆனால் வந்து தோனி வந்து இல்லை நான் ஸ்ட்ரைக் எடுத்துக்கிறேன், நீ திரும்பி போ அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே மிச்சல் பார்த்தீங்க அப்படின்னா பேட்ஸ்மேன் எண்டுக்கு வந்துட்டு திரும்ப வந்து பவுலர் எண்டுக்கு ஓடி போய் வந்து கிரீஸ் ஆயிருப்பார். அது வந்து பாலை மிஸ் பண்ணியிருப்பாங்களா ரன் அவுட்டு. அப்போ வந்து தோனி பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு டெய்ல் எண்டர் மாதிரி நினச்சிக்கிட்டு மிச்சலை வந்து நான் ஆடுறேன் நீ போன்னு சொல்லி அடுத்த 3 பால் பிடிச்சிருப்பாரு. அதில் ஒரு 6 மட்டும் பார்த்தீங்கன்னா தலை வந்து அடிச்சிருப்பாரு. ஒரு புறம் இது வந்து ஃபன்னாக இருந்தால் கூட இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா மிச்சல்லாம் வந்து நல்ல ஒரு பிளேயர் தான். அவரை இந்த மாதிரி பண்ணது வந்து என்னதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி விமர்சனமும் வந்து தோனி மேலே வைக்கப்படுது. நன்றி.